வணக்கம். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை மாத்திட்டு மோடி தன்னுடைய ஆதரவாளரான அரவிந்த் குமார் சர்மா என்பவரை நியமிக்க போறாராங்க. நாடாளுமன்ற தேர்தல் நடந்துட்டு இருக்கிற இந்த சமயத்துல இந்த செய்தி வந்து பெரும் அதிர்ச்சியா இருக்கா? நமக்கு மட்டும் இல்லைங்க, யோகி ஆதித்யநாத்தோட ஆதரவாளர்களா இருக்காங்களோ உத்தரப்பிரதேசத்துல, அவங்களுக்கும் இது பெரும் அதிர்ச்சியா தான் இருக்கு.
திமுக கட்சியினுடைய யூடியூபர் பாலா அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. உத்தரப்பிரதேசத்தில் சிறப்பாக செயல்படக்கூடிய முதலமைச்சராக யோகிஜி ஆட்சி செய்து வர்றாங்க. ஆனால் அந்த முதலமைச்சர் பதவியிலிருந்து யோகிஜியை நீக்கிவிட்டு பாரத பிரதமர் அவர்கள் வந்து அரவிந்த் குமார் அவர்களை வந்து நியமிப்பதாக ஒரு பொய்யான தகவலை வந்து யூடியூபர் பாலா வந்து வெளியிட்டிருக்காரு. இது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உங்கள்கிட்ட தொடர்ச்சியாகவே உங்கள் மண்டைக்குள்ளே உள்ள கற்பனை கதைகளை வீடியோவை பதிவு செய்து யூடியூப்பில் விடுறீங்க. இதை யாருமே நம்ப மாட்டாங்க. முதல்ல வந்து இந்த யோகியை வந்து பாரத பிரதமர் வந்து மாற்ற போகிறாரு, யோகிஜிக்கும் பாரத பிரதமருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நாட்டு மக்கள் யாருமே நம்ப மாட்டாங்க. உங்களுக்கு தோல்வி பயம் வந்துருச்சு. இந்தி இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், திமுக இது போன்ற கட்சிகள் மொத்தத்திலே ஒரு ஐம்பது சீட்டை தாண்டுறது கூட கஷ்டம். அதனால் தோல்வி பயத்தில் உங்களுடைய சொந்த கருத்தை வீடியோவை பதிவு செய்து வெளியிடுறீங்க. இதெல்லாம் உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. பொய்யான செய்திகளை என்றைக்குமே மக்கள்கிட்ட கொண்டு போகாதீங்க, அது மக்களும் நம்ப மாட்டாங்க.